இந்த சத்தத்துக்கு நடுவுல தான் நம்ம பேச வேண்டியதா இருக்குது. ஆஹ் இன்றைய நிகழ்ச்சியை வந்து நம்ம வேற எந்த மாதிரி திட்டமிட்டிருந்தாலும் அது ஒரு பிரம்மாண்டமா நம்மளால செய்து முடித்திருக்க முடியும். ஆனா இந்த புத்தக காட்சியில இந்த ஜன நெருக்கடிக்கு மத்தியில இப்படி ஒரு பகல்ல நடத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமா இருந்தது. ஆஹ் முதல்ல வந்து ஜா தீபா அவர்களுடைய திரையெல்லாம் செண்பகப்பூ நிகழ்வை முதலில் தொடங்குவதற்காக ஜா தீபா அவர்களையும் திரு நளினி மேம் அவர்களையும் திரு bharathi baskar அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். திரையெல்லாம் செண்பகப்பூ ஆஹ் கடந்த பல மாதங்களாக ஆஹ் திரையெல்லாம் செண்பகப்பூ வந்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் தொடர, குறிப்பாக ஆனந்த விகடன் ஆஹ் வாசகர்களுக்கும் ஆஹ் என்னை போன்ற மத்திய பெண்களுக்கும் ரொம்பவே எப்போ திரையெல்லாம் செண்பகப்பூ வரும் வரும்னு கேட்டு வாசிக்கிற ஒரு மீண்டும் பழைய முறையை வந்து அறி அறிமுகப்படுத்தியது வந்து திரையெல்லாம் செண்பகப்பூ. இதுல வந்து ஒவ்வொரு வார கட்டுரை வெளியான பிறகு எங்கள் தோழிகளுக்கிடையே இங்கே ஒரு உரையாடல் தொடங்கும். இப்போ இதை பத்தி எழுதியிருக்கீங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எங்கள் பக்கத்துல இருந்து தான் எழுதிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை காகிதத்துல புத்தகத்துல படிக்கிறது தான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். அதை படித்த உடனே தீபா கிட்ட நாங்கள் சொல்லிக்கிறோம், நாங்கள் இதை நினைச்சோம், நீங்க சொல் பண்ணிட்டீங்க, இதை இதை வந்து இப்படி வரும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. அதற்கான சிறப்பான ஓவியங்களை வந்து பிரேம் டாவின்சி அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அதுலேயும் பர்டிகுலரா ஒரு ஓவியம் வந்து தீபாவையே வரைந்து வைத்தது போல ஒரு ஓவியம் வந்து எங்களை வந்து இன்ப அதிர்ச்சிக்கு ஆக்கியது. ஆஹ் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற திரையெல்லாம் செண்பகப்பூ நூலுக்குரிய முதல் அறிமுக உரையை தருவதற்காக திரு நளினி மேம் அவர்களை அழைக்கிறேன். நளினி மேம் வந்துட்டு, மேம் நான் வந்து கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் சின்ன வயசுல வந்து பார்த்து பொறாமைப்பட்ட ஒரு முகம் வந்து நளினி மேம். இன்னைக்கு அவங்க எங்கள் பக்கத்தில் இருக்காங்கங்கிறதையே நான் கொஞ்ச நேரம் நம்பாமல் பார்த்துட்டு இருந்தேன். நான் ரொம்ப வருஷமா எங்கள் அம்மா கிட்ட சொல்வேன், இவங்களுக்கெல்லாம் உடம்பே வைக்காது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பேன். அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என் உடல் மாறுவதை போல அவங்க உடலும் மாறுறதை நாங்கள் வந்து கவனிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் பெண்ணாக இருப்பதில் பெருமைப்படுற தருணம் இந்த உடல் மாற்றம். அவங்களுடைய அந்த உடல் மாற்றத்திற்கு மேலே வந்து அவங்க கதாநாயகியா திரையில பார்த்ததை விட அதிகமான செயல்பாடுகளும் உற்சாகமும் இந்த நிலையில கொடுக்குறாங்கும் போது ஒரு பெண்ணா நான் அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலாகவும் பெருமையாகவும் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆஹ் யார் படம்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு அள்ளு விட்டுருச்சு எனக்கெல்லாம் தூக்கமே இல்லை. அவங்க சிரிக்கும் போது அந்த மூக்கை லைட்டா கொஞ்சம் அப்படி சுழிச்சு சிரிப்பாங்க. அந்த மூக்குத்தி ஒரு பெண்ணே பெண்ணை பொறாமைப்படும் அழகுங்கிறது பொ- பொதுவா திரைக்கலைஞர்களுக்கு அவர்களுடைய நடிப்புக்குரிய மரியாதை மட்டும் இல்லை, அதற்கு பின்னான கடினமான உழைப்பு, சுறுசுறுப்பு, இந்த இந்த இதுலயே நாங்க இயங்குறோம் பாருங்கங்கிறது வந்து எனக்கு வந்து அவங்க ஒரு தோழியா உணர செஞ்சது. நளினி மேம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம், அழகான ஒரு மேடை, அறிவாற்றல்கள் நிறைந்த நாலேஜபிள் பர்சன்ஸ்க்கு நடுவில் என்னை உட்கா என்னை வந்து பேச சொல்கிறது வந்து எனக்கு ஏதோ ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த ஒய்எம்சிஏ கிரவுண்ட் வந்து என் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு கிரவுண்டு. உயிருள்ளவரை உஷா படம் ஃபுல்லாக இங்கே தான் எடுத்தாங்க. அதனால இது வந்து ரொம்ப ராசியான லக்கியான ஒரு பிளேஸ் எனக்கு. அதே மாதிரி எனக்கும் என் கணவருக்கும் எங்கள் வீட்டில் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா அதுவும் இந்த கிரவுண்டில் தான். நாங்கள் உத வாங்கினதும் இதே கிரவுண்டில் தான். ஸோ அதுவும் என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப வருஷம் கழித்து நான் வந்து எங்கள் தீபாவுக்காகவும் இப்படி ஒரு நல்ல நல்ல எழுத்தாளர்களும் பேச்சாளர்கள் நடுவில் என்னை வந்து கூப்பிட்டதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப அழகாக பேசினாங்க அந்த லாந்தர் ma'am. I'm so happy ma'am, thank you. அதாவது பாரதி மேம் வந்து நான் வந்து பயங்கர ஃபேன். அவங்கள அப்படியே அவங்களோட பேச்சு கேட்கும் போதெல்லாம் நமக்குள்ளே ஒரு பொறி தட்டும், ஹேய் நம்ம கூட பேசலாம் போல இருக்கடா மைக்கு பிடிச்சி அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு பக்க பலமாக இருப்பாங்க. இப்போ கூட இந்த பொங்கல் விழாலெல்லாம் பேசுனதை பார்த்துட்டு அப்படியே வாய் அப்படியே திறந்து கேட்டுட்டு இருந்தேன். என் பொண்ணு கூட சொன்னா, மாத்துமானா ஏய் pattimandram பார்க்கணும், அதுவும் இவங்க இருக்காங்க, ராஜா சார் இருக்காங்க, அதுக்கு மேலே தலைவர் வந்து பாப்பையா சார் இருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிற எல்லாமே வந்து எனக்கு என்னோட கனெக்ட் ஆகும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய கதாநாயகி தீபாமாவை பற்றி பேசியே ஆகணும். அவங்கள வந்து எனக்கு அழகாக என்னோடய டேர்ஃபில் தான் பழக்கம். யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க அவங்க. அவங்க வருவாங்க, அவங்க வேலையை பார்ப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நான் மட்டும் என்னடா இந்த ஒரு கேரக்டர் மட்டும் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானாக போய், மேடம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒரு குட் மார்னிங் எல்லாருக்கும் சொல்லும்போது அவங்கள அறியாமல் ஒரு சந்தோஷமாக என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த குமுதம், விகடன், ஆன தேவி, ராணி புக்கெல்லாம் கண்டிப்பாக வாங்குவோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே புக்கு படிக்கிற வழக்கம் இருக்குது. அப்போ விகடன் வாங்கும்போது நான் அவங்ககிட்டே போய் சொன்னேன், மேடம் திரையெல்லாம் செண்பக போனால் கரை, எனக்கு வந்து கரையெல்லாம் செண்பகப்பூ படம் தான் ஞாபகம் வரும், திரையை நான் மறந்துடுவேன். ஒரு நல்லா எழுதுறாங்க மேடம், ஒரு அம்மா நம்ம நமக்கு லைஃப்பில் நடக்கிற மாதிரியே எழுதுறாங்க மேடம் அப்படின்னப்ப அவங்க சொன்னாங்க, அது நான் தாங்க அப்படின்னாங்க. ஸோ அவ்வளோ அழகாக எனக்கு வந்து, ஐயோ நீங்களா, அப்போ அடுத்து என்ன எழுத போறீங்க, யாரை பற்றி எழுத போறீங்கன்னு. ஏன்னா அவங்களோட முதல் அத்தியாயமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னடா அப்படி ஒரு கனெக்டிவிட்டி, ஏன்னா கரகாட்டக்காரன்னா அப்போ அவங்க அந்த அந்த ஏஜ் அந்த அதில் பா பார்த்து நல்ல விஷயங்கள். இப்போ வந்து அவங்க வந்து சினிமா பார்க்க போகும்போது அத்தை வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னப்ப அந்த பொய்யா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எங்கள் அம்மா அப்படி தான் எப்போ ஏதாவது சினிமாவுக்கு போவாங்க. எங்கள் வீட்டில் எட்டு பசங்களை கூட்டிகிட்டு போக முடியாது இல்லையா, கேட்டால் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னு வாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு நானும் வரேன்னுவேன். அது அரங்கேற்றம், பாபி அந்த மாதிரி படமாக இருக்கும், அது ஏ படமாக இருக்கும், அதை சொல்ல முடியாது அவங்களால. வேறு வழியே இல்லாமல் எங்களை வேறு கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போகிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த நிறைய கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன, அவங்க திருநெல்வேலியிலேருந்து எழுதியிருப்பாங்க, நாங்கள் சென்னையில் இந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ வாழ்க்கையை வந்து அவங்களோட அதை கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி அப்படியே இந்த சினிமாவை பற்றி பேசி சினிமாவில் சாதித்த பெண்களை பற்றி பேசினது எல்லாமே, அதாவது ஒரு ஃபுல் ஸ்டாப்னே சொல்ல முடியாது. ஐயோ நிப்பாட்டிட்டாங்களே இன்னும் எழுத மாட்டாங்களான்னு அப்படி ஏங்கின ஒரு புக்கு தான் இந்த தரையெல்லாம் செண்பகப்பூ. எல்லாருடைய கனெக்டிவிட்டியும் இருக்குது, எல்லாருமே வாழ்ந்திருக்கோம் அதில். நான்லாம் முந்தியெல்லாம் புக்ஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட போயிடுவேன், அந்த கேரக்டரோடய போயிடுவேன். ஐயோ அடுத்த வாரம் எப்போ வரும், அந்த அழுகை, அந்த நம்மளுடைய சோகம் எல்லாமே அதோட நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம் அந்த கேரக்டர்ஸோட. ஸோ இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தீபாமாவோட நாங்கள் இங்கே இருக்கிறது. வாழ்த்துக்கள் கண்ணம்மா, இன்னும் நிறைய விஷயங்கள் எழுதணும். அதே மாதிரி பாஸ்கர் சக்தி சாரை பற்றி சொல்லியே ஆகணும். என்ன எனக்குள்ளே இப்படி ஒரு கேரக்டர் இருக்கா அப்படின்னு வந்து வெளியே கொண்டு வந்தது கோலங்கள் அவரோட எழுத்து தான். அது ரசிச்சு ரசிச்சு எழுதுவார். என்ன எவ்வளோ மேக்ஸிமம் எனக்கு எடுத்த கே எனக்குள்ளே இருக்கிற கெட்ட கேரக்டர் வந்து வெளியே கொண்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக எழுதி என்னை ரசித்த ஒரு ஒரு திரை எதாவது ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் வந்து சான்ஸே இல்லை sir. Thank you so much. உங்களை எல்லாரையும் இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. Thank you thank you thank you all.
ரொம்ப அழகான ஒரு தொடக்க உரையை கொடுத்துருக்கீங்க நளினி மேம், ரொம்ப thank you. ஒரு சிறிய நன்றி உரை வழங்குவதற்காக ஜாதீபா அவர்களை அழைக்கிறேன்.
இரண்டு பேரும் இப்போ உடனே கிளம்புறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான ஒரு நன்றியுரை. இதுக்கப்புறம் இரண்டு அடுத்தடுத்த அமர்வுகள் இருக்குது. முதல்ல எனக்கு நளினி மேம்க்கு நன்றி. அவங்க அவங்கள வந்து எனக்கு நானும் அவங்களும் ஒரே ஒர்க் அவுட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். அவங்க உள்ளே வந்தாச்சுனாலே அவங்க வந்து ஒரு குட் மார்னிங் அப்படின்ட்டு சொல்லிட்டே வருவாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் வரும், அல்லது ஒரு அம்மன் பாடல் வரும். அப்படின்னா அந்த யானை வரும் முன் மணி ஓசை வருதும்பாங்களா, அது மாதிரி அவங்க வர்றதுக்கு முன்னாடி அந்த சவுண்ட் வந்தோடனே எங்களுக்கு தெரிஞ்சு நளினி மேம் வர்றாங்க அப்படின்னு. ஒரு அந்த அஞ்சரை மணிக்கு காலையில் அந்த சின்சியாரிட்டி இருக்குதுல்ல, அதை வந்து நான் வந்து பார்த்து வியந்திருக்கேன். ஒன்று பதிவு பண்ணணும் அவங்கள பற்றி, இது இந்த மேடையில் சொல்லணும். என்ன அப்படின்னா, நான் வந்து சீரியலில் எழுதிட்டு இருக்கேன் தொடர்ந்து. எந்த சீரியல்லையும் ஒரு கேரக்டருக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு சொன்ன அம்மா கேரக்டர் அந்த மாதிரி வேணும்னா எல்லாருடைய மனதிலையும் இருக்கிறது நளினி மேம் பேர் தான். அதுக்கு காரணம் அவங்களுடைய நல்ல நடிப்பு. அதை தாண்டி இன்றைக்கும் எல்லா ப்ரொடக்ஷன் மேனேஜரினுடைய ஒரு தேர்வு அப்படிங்கிறது அவங்க டைம் அப்படின்னா ஆறு மணினா ஃபுல் மேக்கப்போட வந்திருப்பாங்க அவங்க. அதே மாதிரி கொஞ்சம் லேட் ஆகுது மேடம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னா பரவாயில்ல தம்பி பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற ஆர்டிஸ்ட்டு இன்னைக்கு விரல் விட்டு எண்ணிடலாம். இவ்வளவு சின்சியரான ஒருத்தங்க தொடர்ந்து வந்து சினிமாலையும் சீரியல் உலகத்துலையும் இருக்கிறதுங்கிறது வந்து சினிமாவுக்கு நல்லது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து அவ்வளவு தயாரிப்பாளர்களுக்கு தேவைப்படுகிற ஒரு குணம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. நான் அதை அவங்க என்னுடைய சீனியருங்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன்.
எத்தனையோ பேர் நடிகர்கள் நடிகைகள் இருக்கும் பொழுது அவங்கள வந்து எனக்கு நெருக்கமாக நிறைய அவங்கள்ட்ட பழகிறதுக்கு முன்னாடியே எனக்கு உணர்ந்த காரணம் என்னன்னா, அவங்க தன்னுடைய வாழ்க்கையில இருந்து எத்தனையோ அனுபவங்களை மற்றவங்களுக்கு அவங்க கடத்துற விதமும், எப்பவுமே அவங்கள பற்றி நான் சொல்லுவேன், நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் வாழ்க்கையில், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு ஒருத்தங்க வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தா கற்றுக்கணும். அவங்க அப்படி தான் வாழ்கிறாங்க. அதை நான் தினமும் நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மனதில் இருந்து. Thank you ma'am. Bharathi Baskar madam, ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் எனக்கு அவங்கள டிவி மூலமாக தெரியும். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவங்க பேசின ஒரு பேச்சையும் இப்போ பொங்கலுக்கு எடுத்து பேசின பேச்சையும் நீங்க ஒப்பிட்டீங்கன்னா, அப்போ எது சரியா இருக்குமோ அதை பேசுவேன்னு அவங்கள்ட்ட இருக்காது. எப்பவும் எது சரியா இருக்குமோ அதைத்தான் நான் பேசுவேன் அப்படிங்கிறது தான் நான் நான் வியந்தது ஒன்று. அதுக்கு அந்த இடத்துக்கு அவங்க வரணும்னா அந்த ப்ராக்ரஸிவ் இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா pattimandram அப்படிங்கிறது அந்த மேடை அதை கையாளுறது அப்படிங்கிறது வெகுஜனத்துக்காக அவங்க பேசினா கூட நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம நான் பேசுவேன். இந்த மாதிரி வந்து ஒரு சில சமயங்கள்ல பெண்களை குறித்து சில மட்டமான வார்த்தைகளோ ஜோக்குகளோ வரு வரக்கூடிய சில சபை உண்டு வெகுஜனத்துல பேசும்போது. அதை உடைச்சு அப்படியெல்லாம் நீங்க பேசிட முடியாது, நான் இருக்கிற சபையில நான் இருக்கிற சபையிலன்னு இல்லை, நாங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் யாருமே அதை பேச முடியாதுன்னு சொன்ன ஒரு இடம் எப்பவுமே அவங்க பாரதி பாஸ்கர் கிட்ட நான் வியந்தது. இலக்கியத்தில தீவிர ஆர்வம் உடையவர்கள். அவங்க வந்து ஒரு கூட்டத்துல பேசினாங்க தேநீர், அதுதான் முதல்ல அவங்க இலக்கிய கூட்டத்துல நான் பேசினது. அப்பதிலிருந்து எனக்கு தோணும் இவங்க வந்து இலக்கியத்திற்குள்ள அவங்க வந்து பேசணும், இலக்கிய பேருரைகள் ஆற்றணும் அப்படிங்கிறது எனக்கு எப்பவுமே தோணும். அதனாலதான் திரையெல்லாம் செண்பகப்பூன்னு உடனே எனக்கு அவங்க பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சது. இதற்கு முன்பாக ஒரே ஒரு முறை அவங்களுக்கு நான் ஃபோன்ல பேசியிருக்கேன். ஒரு நான் நான் ஒரு தயாரிப்பு நிறுவனத்துல பொறுப்புல இருக்கும் பொழுது நீங்க வந்து எனக்கு எங்களுக்கு ஒரு அந்த ஆரம்ப காட்சி ஒன்னே ஒண்ணுல பாரதி பாஸ்கராகவே வந்து நீங்கள் நடித்து தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அப்ப அவங்க சொன்னாங்க, இல்லை என்னுடைய வேலை சம்பந்தப்பட்டு அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, ஆனா என்னுடைய குரலை நீங்க பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னாங்க. அப்ப எங்களால முடியல. மறுநாள் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க வாட்ஸ்அப்ல, யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்திருக்கிற உங்களுடைய கோரிக்கையை நான் நிராகரிப்பதற்கு வருந்துகிறேன் அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டேட்டஸ் நான் மாத்தல. மாத்தணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சது நம்ம மாத்த வேணாம் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபிளாஷ்பேக் ஸ்டோரி ஒன்று இப்படி இருக்கு மேடம். இன்றைக்கு அவர்கள் பேசினது ரொம்ப உணர்ந்து அத்தனை பேருடைய ரெப்ரசன்டேட்டிவாகவும் பெண்களினுடைய ரெப்ரசன்டேட்டிவாகவும், இதற்கு நிறைய வாசகிகள் இருந்தாங்க விகடன்ல, அவர்களுடைய சார்பாகவும் எதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ரசிச்சு எழுதியிருப்போமோ அதையெல்லாம் மேற்கோள் காட்டி அவங்க பேசினதும், அவங்க இந்த வரங்கு அரங்குக்கு இரண்டு பேரும் வந்திருக்கும் பொழுது பெரிய கூட்டமே இல்லை, வெறும் நாற்காலிகள் தான் இருந்தது. நானும் லாந்தரும் கூட கொஞ்சம் என்னப்பா இது அப்படின்னு நாங்கள் யோசித்தோம்னா, அவர்கள் எப்பேற்பட்ட மேடைகளை இரண்டு பேரும் பார்த்துருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். லட்சக்கணக்கானவர்கள் மத்தியில் உரையாற்றியவர்கள். ஒரே காரணம் சினிமாவிற்காகவும் பெண்களுக்காகவும் மட்டுமே அவர்கள் பரவாயில்லை அப்படின்னு அவங்க வந்து இந்த இந்த சிற்றரங்கை அவங்க கையாண்டதும் எனக்கு இரண்டு பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போது வந்து திரு திருமிகு பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக தீபா அவர்களின் சகோதரி லதா அவர்களை மேடை கலைக்கிறேன். லதா ஸ்ரீதர் அவர்களை. திருமிகு நளினி மேடம் அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு கவிஞர் ரேவா அவர்களை மேடை கலைக்கிறேன்.